அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 480வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். அதாவது இதுக்கு முதல்ல சொன்ன அந்த குறளினுடைய அதே அர்த்தம் தான் கிட்டத்தட்ட. எப்பவுமே நம்மக்கிட்ட என்ன இருக்கு, அதுல நமக்கு எவ்வளோ வேணும், அதுல மற்றவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம எப்பவுமே சிந்திச்சு செயல்படணும். அப்படி சிந்தனை இல்லாம நமக்கு தேவையானதை வச்சுக்காம எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா, யாராவது உதவி கேட்குறாங்க அப்படின்னா தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு எதையும் வச்சுக்காம கேட்குறவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கி பெரிய வள்ளல் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா கடைசியில நமக்கு எதுவுமே இல்லாம போயிடும். இதனால நம்மளுடைய வளமும் விரைவில் அழிந்துவிடும். ஆக எதையுமே யோசிச்சுதான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.